அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை தைப்பூசத்தன்று முருகனுக்கு இந்த மூன்று தீபங்களில் ஏதாவது ஒரு தீபத்தை ஏற்றுங்கள், நீங்கள் நினைத்த காரியங்கள் கைகூடும்னு சொல்லியிருக்கேன். அப்படிப்பட்ட முக்கியமான மூன்று தீபங்களை பற்றி தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நாளைய தினம் தைப்பூசம், முருகப்பெருமானை விரதம் இருந்து வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாட்கள். இதில் 48 நாட்கள் மாலை அணிந்து நடந்தே முருகன் கோவிலுக்கு செல்லக்கூடிய அநேக பக்தர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அப்படி நீங்கள் விரதம் இருந்து மாலை அணிந்து நடந்து போறீங்க அப்படின்னாலும் சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். நாங்கள் நடந்தெல்லாம் போகலாமா, நாங்கள் வீட்டில் தான் வழிபாடு செய்கிறோம், இல்லை எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலில் போய் தான் நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு வருவோம், ரொம்ப எளிமையாக வழிபாடு செய்யணும், ஒரு நாள் விரதம் இருக்கலாமா அப்படின்னா தாராளமாக இருக்கலாம். காலையில் எழுந்திரிச்ச உடனே நீங்கள் குளிச்சுட்டு உங்கள் பூஜை அறையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் படத்திற்கு வந்து செவ்வரளி பூக்களால் அலங்காரம் பண்ணிட்டு தீபம் ஏற்றி வச்சுட்டு ஒரு டம்ளர் பாலை வச்சு நீங்கள் விரதத்தை ஆரம்பிச்சுக்கலாம். அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று உங்களால் என்ன முடியுமோ, அபிஷேகத்திற்கு முடிகிற என்ன பொருட்கள் வாங்கி சிறப்பாக கொடுக்க வேண்டும் அப்படின்னா நான் தனியாக ஒரு பதிவு கொடுத்துருக்குறேன். பார்க்குறவங்க அதை செக் பண்ணி பார்த்துட்டு வாங்கி கொடுத்துக்கோங்க. இல்லை உங்களால் வேறு பொருட்கள் தான் வாங்கி கொடுக்க முடியும் அப்படின்னா உங்கள் வசதிக்கு ஏற்ப என்ன வாங்கி கொடுக்க முடியுமோ அதை வாங்கி கொடுக்கலாம். முருகன் இதை கொடுத்தா தான் நான் அருள் தருவேன் அப்படின்னே கிடையவே கிடையாது. நம்ம கிட்ட என்ன இருக்குதோ அதை முழு மனசோட முழு பக்தியோட நாம முருகப்பெருமானை கும்பிட்டாலே போதும், முருகப்பெருமான் ஓடி வந்து நம்மளுக்கு அருள் புரிவார், நம்மளுடைய கஷ்டங்களையும் தீர்த்து வைப்பார். என்கிட்ட ஒரு 5 ரூபாய் தாங்க இருக்குது, ஒரு கற்பூரம் தான் வாங்கி என்னால் ஏற்ற முடியும், பரவாயில்ல. ரொம்ப ஏழ்மை நிலையில இருக்கிறவங்க கூட உங்ககிட்ட என்ன இருக்குதோ அதை கொண்டு நீங்க முருகப்பெருமானை வழிபட்டாலே போதும். நீங்க வழிபடணும்னு நினைக்கிறீங்கல்ல, அந்த கஷ்டத்திலையும் முருகனுக்கு ஒரு 2 ரூபாய்க்கு கற்பூரம் வாங்கி என்னால் கும்பிட்டுட்டு வந்தா போதும் அப்படின்னு நினைக்கிறீங்க பாத்தீங்களா? அந்த ஒரு எண்ணம் மட்டுமே தான் உங்களை வாழ்க்கையில உயர்த்துமே தவிர, அந்த ஒரு நல்ல எண்ணத்தை மட்டும்தான் கடவுள் ஏற்றுக்கொள்வாரே தவிர, நீங்க தங்கத்திலேயே கொண்டு போய் அர்ச்சனை செய்தாலும் சரி, அதை முழு மனதோடு செய்யவில்லை அப்படி என்றால் கண்டிப்பா முருகப்பெருமான் ஏற்றுக்கொள்ள மாட்டார். அதனால உங்ககிட்ட என்ன இருக்குதோ அதை கொண்டு முருகனை வழிபாடு செய்யுங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், என் வாழ்க்கையில ரொம்ப ஏழ்மை நிலையில நாங்க இருந்த பொழுது கூட நான் அவ்வளவு கண்ணீர் விட்டு முருகன் கிட்ட கதறினேன். முருகா, என்னால ஒரு பூ வாங்கி போட்டு கூட உன்னை வழிபட முடியலையே, அவ்வளவு கஷ்டத்துல இருக்கிறேனே, என்னால இந்த வருஷம் எப்படி நான் உன்னை சிறப்பா வழிபாடு செய்வேன், இந்த வருஷம் முடியலேன்னு நான் கண் கலங்கி நின்ற பொழுது சங்காபிஷேகம் செய்து வைத்து அவரை வழிபாடு செய்யக்கூடிய பாக்கியத்தை முருகப்பெருமான் எனக்கு கொடுத்தார். பேர்பட்டவர் முருகப்பெருமான். நம்ம மனமுருகி மனதார ஒரு நிமிடமேனும் முருகனை நினைத்து நம்ம மனமுருகி வழிபட்டாலே ஓடி வந்து முருகப்பெருமான் உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தையும் தீர்த்து வைப்பார். அப்பேற்பட்ட முருகப்பெருமானை விரதம் இருந்து வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள் நாளைய நாள். தைப்பூசத்தன்று மாலை நேரத்தில் உங்கள் வீட்டில் நீங்கள் இந்த தீபத்தை தாராளமாக ஏற்றலாம். நாங்கள் பரிகார தீபங்கள் ஏற்றுவது கிடையாது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் முருகன் ஆலயங்களில் சென்றும் இந்த தீபத்தை ஏற்றலாம். இந்த தைப்பூசம் செவ்வாய்க்கிழமை வருகிறது. பொதுவாக செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை வழிபாடு செய்வதற்கு உகந்த நாட்கள். என்னுடைய கடன் நிறைய இருக்குது, என்னுடைய கடன் சுமை குறைய வேண்டும், என்னுடைய கடன் பிரச்சனை தீர வேண்டும், எனக்கு பணப்பிரச்சனைக்கு ஒரு முடிவு வரணும் அப்படின்னு இருக்கிறவங்க எல்லாருமே துவரம்பருப்பு தீபத்தை நாளைய தினம் தாராளமாக ஏற்றலாம். நீங்கள் வீட்டிலையும் ஏற்றலாம், கோவில்லையும் நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடுகள் செய்யலாம். ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையுமே இந்த துவரம்பருப்பு தீபத்தை நாளைய தினம் மட்டும்தான் ஏற்றணும்னு அவசியம் கிடையாது. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையுமே நீங்கள் இந்த துவரம்பருப்பு தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யலாம். ஒரு பூஜைக்குண்டான தட்டில் துவரம்பருப்பை பரப்பி வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு மண் அகல் விளக்கு வச்சு நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு இந்த தீபத்தை ஏற்றுங்க. இப்படித்தான் துவரம்பருப்பு தீபம் ஏற்றலாம். இது வீட்டிலையும் ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்யலாம், கோவில்லையும் நீங்கள் ஏற்றலாம், உங்கள் விருப்பம். இரண்டாவதாக, என்னுடைய காரியங்கள், என்னுடைய வீட்டில் இந்த விஷயம் எனக்கு நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, நினைத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க வெற்றிலை தீபத்தை தாராளமாக ஏற்றலாம். சொந்த வீடு வேண்டும், நிலம் வேண்டும், அதே மாதிரி நல்ல வேலை கிடைக்கணும், திருமணம் நடக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த வெற்றிலை தீபம் தாராளமாக ஏற்றலாம். ஒரு பூஜைக்கு உண்டான தட்டு எடுத்து 6 வெற்றிலை எடுத்துக்கோங்க. அந்த வெற்றிலை நல்லா முழுமையாக இருக்க வேண்டும். நிறைய பேர் நானும் தான் வெற்றிலை தீபம் ஏற்றினேன், ஆனால் எனக்கு எதுவுமே நடக்கலையே அப்படின்னு சொல்லாதீங்க. அந்த வெற்றிலையில சில சூட்சமங்கள்லாம் இருக்குது. அந்த காம்போட இருக்குதா, அழுகல் இல்லாமல் நுனி பகுதியெல்லாம் நல்லா இருக்குதா அப்படின்னு முழுமையாக இருக்கக்கூடிய வெற்றிலையை 6 எடுத்துக்கோங்க. அதில் நல்லா வாஷ் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு ஒவ்வொரு வெற்றிலை மேலேயும் ஒரு அகல் விளக்கு வைத்து நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றணும். இதே மாதிரியே 6 வெற்றிலை மேலேயும் 6 அகல் விளக்கு வச்சு நெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். இது வெற்றிலை தீபம். எடுத்த காரியத்தில் உங்களுக்கு வெற்றி கிடைக்க வேண்டும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க இந்த வெற்றிலை தீபத்தை நாளைய தினம் ஏற்றி நீங்க வழிபாடுகள் செய்யலாம். இதையும் நீங்க வீட்டிலையும் ஏத்தலாம், கோவில்லையும் இந்த தீபத்தை ஏத்தலாம். அதே மாதிரி மூன்றாவதாக இருக்கக்கூடியது ஷட்கோண தீபம். நம்முடைய ஆதியிலிருந்து நம்முடைய முன்னோர்கள் முருகப்பெருமானுக்கு இந்த தீபத்தை ஏற்றி தான் வழிபாடு செஞ்சாங்க. நான் ரொம்ப முக்கியமாக சொல்றது எல்லாமே இந்த வெற்றிலை தீபம், துவரம்பருப்பு தீபமும் ஏற்றி வழிபாடு செய்யலாம். ஆனா நான் முதல்ல முக்கியத்துவம் எந்த தீபத்துக்கு கொடுப்பேன் அப்படின்னா இந்த ஷட்கோண தீபத்துக்கு தான். மற்றதெல்லாம் இடையில் இப்ப பரிகாரத்திற்காக ஏற்றக்கூடிய தீபங்கள். ஆனா நம்முடைய முன்னோர்கள் வழி வழியாக ஆதி முதல்ல முருகப்பெருமானுக்கு இந்த சட்கோண தீபத்தை ஏத்தித்தான் வழிபாடு செஞ்சாங்க. நீங்க என்ன பிரார்த்தனைய வேணும்னாலும் வச்சுக்கலாம், அந்த தீபத்தை ஏத்தணும். குழந்தை பாக்கியம் கிடைக்கணுமா, திருமணம் நடக்கணுமா, நல்ல வேலை கிடைக்கணுமா, சொந்த வீடு நிலம் வாசல் சொத்து சுகம் கர்மவினை குறையணும், நம்மளுடைய பிரச்சனைகள் வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் தீரணும் அப்படின்னு சகலத்தையும் போக்கக்கூடிய ஒரு தீபம் அப்படின்னா இந்த ஷட்கோண தீபம். இந்த தீபத்தை நீங்க இந்த ஷட்கோணம் எப்படி வரையணும்னு யூடியூப்ல சர்ச் பண்ணீங்கன்னா நிறைய வீடியோ வரும். அதுல பார்த்து அந்த ஷட்கோணத்தை அரிசி மாவால வரைஞ்சிட்டு அந்த ச ர வ ந ப ப அப்படிங்கிறத எழுதிட்டு ஒவ்வொரு எழுத்து மேலையும் ஒரு அகல் விளக்கு வைத்து தீபம் ஒன்று ஏற்ற வேண்டும். நெய் விட்டு பஞ்சுத்திரி போட்டு தீபத்தை ஏற்றலாம். இதற்கு பெயர் ஷட்கோண தீபம். இதுல நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா கீழே வெறும் தரையில வைக்க கூடாதுன்றதுனால ஒரு வெற்றிலையை வச்சு அதற்கு மேல தீபத்தை வைப்பாங்க. இப்படியும் நீங்க தீபம் ஏற்றலாம், எந்த ஒரு தவறுமே கிடையாது. இப்படி நம்ம நாளைய தினம் தைப்பூசத்தன்று முருகப்பெருமானுக்கு இந்த மூன்று தீபங்கள்ல உங்களுக்கு என்ன தீபம் ஏற்ற வேண்டும், உங்க பிரச்சனை தீர வேண்டும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அந்த தீபத்தை ஏத்தி முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் முருகப்பெருமான் உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தையும் தீர்த்து வைப்பார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. நம்பிக்கையோடு முருகனை வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் முருகப்பெருமான் எக்காரணத்தை கொண்டும் கைவிட மாட்டார். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.